அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். உன் வலிகள், உன்னுடைய வலிகள் எவ்வளவு இருந்தால் என்ன? அந்த வலிகள் என் அனுமதி இல்லாமல், என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னிடம் எப்படி நெருங்கும்? என்னிடமிருந்து நீ எதையும் மறைக்க முடியாது, மறைக்கவே முடியாது. உன் மனதில் இருப்பவன் நானே தானே, நானே தானே. உன் செயல்கள் அனைத்தையும் நான் அறிவேன் தானே. பிறகு எதற்கு நீ பயப்படுகிறாய்? மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்காக பயனை எதிர்பார்த்து உதவி செய்யாதே. யாருக்கு உதவி செய்தாலும் அந்த பயனை எதிர்பார்க்காதே. அப்படி எதிர்பார்க்காமல் நீ செய்கின்ற உதவி உனக்கு பல மடங்கு பயனை தரும். அந்த உதவியை தர்ம கணக்கிலே கடவுள் சேர்த்து கொள்வார். கடவுளே வந்து உனக்கு உதவி செய்வார் என்று எண்ணாதே. நீ பலனை எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் நீயே கடவுளாக மாறிவிடுகிறாய். பிறகு என்னிடத்திலே உனக்கு கேட்க வேண்டிய அவசியம் என்று ஒன்று இருக்காது. உன்னுடைய மனம் சில நேரங்களிலே இப்படித்தான் சஞ்சலம் அடைகிறது. அந்த மனத்தை நீ நேர்முகப்படுத்து. உன் கஷ்டங்களும் துயரங்களும் முடிவடைகின்ற நாள் வந்துவிட்டது. மனிதனுக்கு சொத்து என்பது நிம்மதியும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மன நிறைவுதான். இந்த மண்ணில் மற்ற உயிருக்கு மதிப்பையும் உதவியும் செய்து வாழ்பவன் வாழ்க்கையிலே வெற்றி பெற்று வீடு பேறு அடைகிறான். அவர்களுடைய ஆத்மா என் பாதத்தில் சரணடையும். பிற உயிருக்கு உதவி செய், இயலாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனைகளை செய். ஒரு உயிருக்கு மரியாதையும் மதிப்பையும் கொடுத்தால் வாழ்வில் அமைதியையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் அடைகிறான். இதை நான் உன்னிடம் சொல்ல காரணம், நிம்மதி ஆனந்தம் எந்த கடையிலும் கிடைக்காது. கிலோ கணக்கிலோ அல்லது மீட்டர் கணக்கிலோ லிட்டர் கணக்கிலோ கிடைக்கவே கிடைக்காது. இந்த நிம்மதி ஆனந்தம் எதிலே இருக்கிறது என்பதை உணராமல் நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கைக்கு எது தேவை, உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து பயணம் செய்.
என் குழந்தை நிம்மதியாக வாழ்க்கையில் நிறைவாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். உனக்கு எல்லாம் எல்லாம் சாதகமாக நடக்கும். வருந்தாதே. உனக்கான காலம் வந்துவிட்டது. அஞ்சாதே. உனக்கு நான் துணையாக இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருக்கிறாய், வென்று கொண்டே இருக்கிறாய். அல்லாஹ் மாலிக்.